கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் மீன் குழம்பு. அதான் பாறை மீன் வித் கிழங்கா குழம்பு
தேங்காய் பால் மீன் குழம்புக்கு தேவையான பொருள் வந்து கிழங்கா மீன் இன்னைக்கு எடுத்திருக்கோம். கிழங்கா மீன் ஒன் கேஜி, தேங்காய் பால், பூண்டு, சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு தேவையானது. நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானது வந்து வரமல்லி, மிளகு, வரமிளகா, குழம்பு மிளகாத்தூள், சீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு தேங்காய் பால் மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் மீன் குழம்பு. அதான் வந்து நம்ம சித்தி வீட்டில் செய்ய போகிறாங்க. அதான் நான் உங்களுக்கு புதுசாக இருக்கே உங்களுக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க எப்படி செய்யணும், என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறது அவங்களே சொல்லுவாங்க. வாங்க இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தேங்காய் பால் மீன் குழம்புக்கு தேவையான பொருள் வந்து கிழங்கா மீன் இன்னைக்கு எடுத்திருக்கோம். கிழங்கா மீன் ஒன் கேஜி, தேங்காய் பால், பூண்டு, சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு தேவையானது. நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானது வந்து வரமல்லி, மிளகு, வரமிளகா, குழம்பு மிளகாத்தூள், சீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய், புளி. இதையெல்லாம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு தேங்காய் பால் மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கணும். அது கூடயே கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வணங்கி நல்லா பொன்னிறமாக வரணும். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. நம்ம மல்லி, மிளகு, ஜீரகம், வரமிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வணங்கட்டும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
இதை வந்து வீட்டில் அரைச்சதுங்களா?
வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வரமிளகா இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். அப்புறமா நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுலேயே தேங்காய் ஆட் பண்ணிக்கலாமா?
இதுலேயே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிட்டோம்னா அப்புறம் தேங்காய் பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வணக்கம்.
இதான் வந்து மசாலா, இன்க்ரீடியன்ட் மசாலா,
மசாலாவுக்கு மசாலாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதுதான். நம்ம ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கோம். முழு தேங்காயில் வந்து அரை மூடி தேங்காய் வந்து வணக்கிறதுக்கும், அரை மூடி தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் ஆட் பண்ணுறதுக்காக. தேங்காய் பால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, அதனால தான் தேங்காய் பால் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ இப்போ ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதையே நம்ம உப்பும் புளியும் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும். வதக்கி வச்ச மஸ் அதை வந்து இதில் ஊற்றி நல்லா மூடி வச்சு கொதிக்க விடணும்.
குழம்போட மசாலா.
பச்சை வாசம்லாம் போகிற மாதிரி நல்லா மூடி வச்சு கொதிக்க விடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு இது ஒரு சீக்ரெட் பாயிலிங் மெத்தட்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கேப்பே இல்லாமல் அந்த காற்று வெளியே வராமல் ஃபுல்லாக வந்து மூடி வைக்கணும். அதுதான் வந்து இந்த கேரளா மீன் குழம்போடைய ஒரு சின்ன ஒரு சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நம்ம அந்த மசாலாவை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடணும். இரு ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போட்டு தாளிச்சு கொட்டணும். தேங்காய் பால்
இது வந்து ஒரு தம் பிரியாணி மாதிரி. இது கேப் இல்லாமல் மேலே வெயிட்டு கூட வச்சு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து நல்லா வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரைக்கு வந்துட்டோம்.
அப்படியே மீன் ஃப்ரைக்கு தேவையானது வரமல்லி, மிளகாய், ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி பூண்டும் போட்டிருக்கேன். அது கூட பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக இதை மென்ஷன் நோட் பண்ணிக்கங்க.
அரைச்சி
இது வந்து அந்த கடையில் வாங்கின பொடி எதுவும் இல்லை, நேச்சுரலாக வீட்டில் அரைச்ச மசாலா
ம் வீட்டில் அரைச்ச மசாலாவே எல்லாம் போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. லெமன் போட்டிருக்கு, சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன்.
பாறை மீன் ஃப்ரை.
பாறை மீன் ஃப்ரை. இப்போ நம்ம பாப்பா ரொம்ப நேரமாக சும்மாவே இருக்கால, அவளுக்கு ஒரு வேலை கொடுப்போம். இந்த மீனை வந்து மிக்ஸ் பண்ண சொல்லுவோம்.
பாறை மீனை வந்து மிக்ஸ் பண்ணுறதை நீங்கள் மேஜிக் ஷார்ட்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஞ்ச் தெரியும். அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கார்னிஷ் மாதிரி ஒரு ஸ்டைல் தெரியும். எண்ணெயெல்லாம் பாருங்கள் தனியாக வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம
மீனை ஆட் பண்ணிடலாம்.
கிழங்கா மீன்
கிழங்கா மீனை வந்து குழம்புக்குள்ளே போட்டுடலாம். இந்த ரெசிபி வீடியோவுடைய மெயினாக இம்பார்ட்டன்ட் தேங்காய் பால் மெயின் ஆட் பண்ணிடலாம்.
இம்பார்ட்டன்ட். வாவ்,
பத்து நிமிஷம் விட்டால் போதும், ரொம்ப நேரம் விட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இதுக்கப்புறம் அப்படியே தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
இது எதுக்கு
நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம்.
ஒரு தனியாக தாளிச்சு நீங்கள் உள்ளே கொட்டணுங்களா?
ம் நல்லா சூடாயிடுச்சு.
வெந்தயம் போட்டுக்கலாம், நல்லா குளிர்ச்சி. நான் எப்பயுமே வெந்தயம் போட்டு தான் தாளிப்பேன்.
சம்மர் சம்மருக்கு வந்து முக்கியமாக குளிர்ச்சி தேவைப்படுது. அதுக்கு வெந்தயம் நிறைய போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும்.
வெந்தயம்
போடுங்க.
வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணும்.
கோல்டன் ப்ரௌன் கலரில் வணங்கணும்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அப்படின்னா நல்லா மணமாக வரும்.
டைஜஸ்டன் ப்ராப்ளம் வராது, நல்லா ஜீரணமாகும்.
இப்போ நம்ம ஃபைனலாக தாளிச்சதை எடுத்து குழம்புல கொட்டிட்டோம்னா முடிஞ்சது. ஒரு ப அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சோம்னா மீன் குழம்பு ரெடி.
கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி.
தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி.
அப்படியே டைரெக்டாக நம்ம குழம்புல இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பர்டிகுலர் டேஸ்ட் வர்றதுக்கு, ஒரு ஸ்மெல் வர்றதுக்காக இது இந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணி ஸ்ட்ரைட்டாக மீன் குழம்பு வைக்கிறனால வச்சுக்கலாம். இல்லைன்னா மீன் குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி தனியாக ஆட் பண்ணுறது பெட்ரு. இந்த ரெண்டில் எது பெட்ரு?
ம் தாளித்து தான் கொட்டணும். லாஸ்ட்டாக தாளித்து கொட்டினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்பு வைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.
ம்
இந்த மாதிரி நம்ம சித்தியோட மீன் குழம்பு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு மேலே நம்ம வந்து கை விட்டு கிளறக்கூடாது அதிகமாக, மீன் வந்து உடஞ்சிரும்.
இப்போ மீன் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ப்ளஸ்
கொத்தமல்லி.
ஸ்மெல்லுக்காக கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் மீன் குழம்பு பார்த்துருப்பீங்க, செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதை நீங்கள் மேஜிக் ஷார்ட்ஸும் பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா மீனை வந்து பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல ஃப்ரைக்காக, ஹாஃப் அன் ஹவர் வச்சதுலேயே பாருங்கள் ஒரு fifty five percentage of fry பாருங்கள் அந்த வெயில் சூட்லேயே ரெடி ஆயிடுச்சு. அப்போ எந்த அளவுக்கு மேலே வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். மீனே வந்துருச்சுன்னா அப்போ பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நம்ம ஃபன்னி டாஸ்க்கெல்லாம் பண்ணலான்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீனை வச்சு ஆம்லேட் போடுறது ஆம்லேட் போடுறது எல்லாமே நம்ம இனிமேல் வெயிலில் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இதை பொரிக்கிறது அழகாக வந்து மேஜிக் ஷார்ட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
வெயிலில் வச்சு இந்த பக்கம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பின்னாடி மட்டும்தான் இருக்குது, மேலே ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு.
உண்மையிலே இது வேறு லெவலில் இருக்குது பார்க்குறக்கே.
இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இதனால் பொரிக்கிற கேஸ் செலவு மிச்சமாகுங்க.
ம்,
கம்முன்னு காலையில் பிணைஞ்சு காலையிலே வச்சிட்டோம்னா மதியானத்துக்குள்ளே மீன் பொரிச்சு ரெடி ஆயிரும்.
ஆமாம்.
ஆயில் செலவும் தேவையில்லை, கேஸ் செலவும் தேவையில்லை, ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபைனலாக டெஸ்டிங் பண்ண போகிறோம். மீனையும் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. அது சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
வேற லெவல். எங்க அம்மா மீன் செஞ்சாலே எனக்கு ரொம்ப
நம்ம டெஸ்டிங் பண்ணிடுவோம்.
ஏதாச்சும்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அப்படியே பீஸோடு எடுத்து பாறை மீன் வித்து கிழங்கா குழம்பு டேஸ்ட் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவோம்.